கருவுற்ற பெண்கள் எந்த மாதிரியான எந்தெந்த மாதத்திற்கு, ஏன்னா 10 மாசம் இருக்கு இல்லையா, அப்ப 10 மாசத்திற்கான தெய்வங்கள் என்னென்ன தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்னு ஒரு குழந்தை கேட்டிருந்தாங்க. அதற்காகத்தான் இந்த பதிவு. கருவுறும் போதும் அதுக்கு வந்து ஜென்ரலா எனக்கு ஒரு கடவுள் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கர்ப்ப ரக்ஷாம்பிகைன்னு ஒரு அம்பாள் இருக்கு. அந்த கர்ப்ப ரக்ஷாம்பிகை நம்ம முன்னாடி வச்சு கருவுறும் போதும் கரு பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு நம்ம தாய்மை அடையறதுக்கும் அவளை வேண்டலாம். ஏன்னா கர்ப்ப ரக்ஷாம்பிகை, கர்ப்பத்தை காப்பாற்றுபவளும் அவள் தான். ஸோ அந்த மாதிரி அந்த அம்பாளை வேண்டிக்கலாம். இதை தாண்டி நீங்க வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது கர்ப்ப காலத்தில் நீங்க வந்து நீங்க கேட்கக்கூடிய விஷயங்கள், இரவு உறங்கும் போது கூட உங்களுக்கு பிடித்த கடவுளின் பாடல்களை கேட்டுக்கிட்டோம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து அம்பாளின் பாட்டோ இந்த லலிதா சஹஸ்ரநாமம் இப்படி எல்லாம் விஷயங்கள் கேட்டுட்டே தான் தூங்குவாங்க. அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க. அந்த குழந்தைக்கு அது போய் சேரணும்னு நிறைய நாள் வந்து நம்ம என்ன கதை சொல்றோமோ அந்த கரு கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரு வயிற்று மேல கையை வச்சு நல்ல இதிகாச கதைகள், அதுக்குன்னு போர் வீரர் போய் கொல்றது அப்படி சொல்ல வரல, தெய்வ கதைகள், நம்ம இதிகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம், கிருஷ்ண அவதாரம், அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க சொல்லலாம்.